நண்பர்களே வணக்கம். 10,000 ரூபாய் வாடகை கட்ட முடியாமல் தவித்த ஒரு பெண் இன்று சென்னையின் பிரபல பகுதியில் சொந்த வீடு வாங்கியிருக்கிறார். அந்த வெற்றி பயணம் எப்படி சாத்தியமானது? யார் அந்த பெண்? நம் அனைவருக்கும் தெரிந்த மணிமேகலைதான். விஜய் டிவியின் குக் வித் கோமாளி மூலம் நம் வீட்டு பெண்ணாக மாறிய மணிமேகலை இன்று தன் வாழ்க்கையில் ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியிருக்கிறார். அவரது கதை நம்பிக்கையின் வெற்றிக் கதை. 2009ஆம் ஆண்டில் தொலைக்காட்சித் துறையில் காலடி எடுத்து வைத்த மணிமேகலை பல போராட்டங்களை கடந்து வந்திருக்கிறார். 2017இல் நடனக் கலைஞர் ஹுசைனை காதலித்து திருமணம் செய்தபோது குடும்ப எதிர்ப்புகளை சந்தித்தார். திருமணத்தின் ஆரம்ப காலத்தில் 10,000 ரூபாய் வாடகை கட்டக்கூட கஷ்டப்பட்ட தம்பதியர் இன்று தங்கள் கடின உழைப்பால் சென்னையின் உயர்மட்ட பகுதியில் சொந்த வீடு வாங்கியுள்ளனர். 2021இல் முன்பதிவு செய்த வீடு இன்று அவர்கள் கைவசம் வந்துள்ளது. பூஜ்ஜியத்திலிருந்து தொடங்கி யாருடைய உதவியும் இல்லாமல் தங்கள் திறமையால் மட்டுமே இந்த உயரத்தை எட்டியுள்ளனர். மணிமேகலையின் வெற்றிக் கதை நமக்கு சொல்வது என்ன? கடின உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த உயரத்தையும் தொடலாம் என்பதைத்தான். குறிப்பாக பெண்கள் தங்கள் கனவுகளை நோக்கி பயணிக்க இது ஒரு உந்துதல். நண்பர்களே, வாழ்க்கையில் தொடக்கம் எப்படியிருந்தாலும் முடிவு நம் கையில்தான் இருக்கிறது. மணிமேகலை போல உங்கள் கனவுகளை நோக்கி பயணிக்கத் தொடங்குங்கள். வெற்றி நிச்சயம் உங்களையும் தேடி வரும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்கள். மேலும் இதுபோன்ற வெற்றிக் கதைகளை தெரிந்து கொள்ள நம் சேனலை தொடர்ந்து பார்த்து வாருங்கள்.